There. We didn't get there, but we have a very good chance of getting there.
Ukraine போர் விவகாரத்தில் உலகமே பெரும் ஆவலுடன் உற்று நோக்கிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் புட்டின் இடையிலான அலாஸ்கா சந்திப்பு முடிவு ஏதும் எட்டப்படாமலேயே நிறைவுற்றிருக்கிறது. யுக்ரைன் போர் தொடர்பான பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாக ட்ரம்ப் கூறினார். இந்த மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க தான் ஆர்வமாக இருப்பதாக புட்டின் கூறினார். இந்த சந்திப்பில் நடந்தது என்ன? இந்த காணொலியில் சற்று விளக்கமாக பார்க்கலாம். அமெரிக்காவில் யுக்ரைன் அதிபர் செலன்ஸ்கியை போல அல்லாமல் ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு காத்திருந்தது. அலாஸ்காவில் தனது சிறப்பு விமானத்திலிருந்து இறங்கி புட்டின் நடந்து வந்தபோது ட்ரம்ப் கைத்தட்டி வரவேற்றார். பின்னர் இருவரும் கைகுலுக்கிக் கொண்டனர். புட்டின் தனக்காக காத்திருந்த காரை தவிர்த்துவிட்டு ட்ரம்புடன் இணைந்து அவரது காரிலேயே சந்திப்பு நடந்த இடத்திற்கு சென்றார். இருவரது முகத்திலும் உற்சாகம் தென்பட்டது. அலாஸ்காவில் ட்ரம்ப் புதின் ஆகிய இருவரும் தனியே சந்திப்பார்கள் என்றே முதலில் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் கடைசி கட்ட மாற்றமாக அமெரிக்கா ரஷ்யா இரு தரப்பிலிருந்தும் தலா மூன்று பேர் இந்த சந்திப்பில் பங்கேற்பார்கள் என்று அறிவிக்கப்பட்டது. ரஷ்ய தரப்பில் அதிபர் புட்டின், வெளியுறவு அமைச்சர் செர்கேய் லாவ்ரோவ், வெளியுறவு கொள்கை வகுப்பு உதவியாளர் யூரி உஷாகோவ் ஆகிய மூவர் பங்கேற்றனர். அமெரிக்கா தரப்பில் அதிபர் ட்ரம்ப், வெளியுறவு செயலர் மார்க்கோ ரூபியோ, சிறப்பு பிரதிநிதி ஸ்டீவ் விட்காஃப் ஆகியோர் கலந்து கொண்டனர். ட்ரம்ப் புட்டின் தவிர மற்ற நால்வருமே கடந்த பிப்ரவரியில் சவுதி அரேபியாவில் நடைபெற்ற யுக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தையில் பங்கேற்றிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மூடிய கதவுகளுக்கு பின்னால் ட்ரம்ப் புட்டின் பேச்சுவார்த்தை சுமார் மூன்று மணி நேரம் நீடித்தது. பேச்சுவார்த்தை நிறைவடைந்ததை தொடர்ந்து இருவரும் செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்தினர். ட்ரம்ப் புட்டினுக்கு சைகை செய்து அவரை முதலில் பேசுமாறு கேட்டுக்கொண்டார். அமெரிக்காவும் ரஷ்யாவும் கடல்களால் பிரிக்கப்பட்டிருந்தாலும் நெருங்கிய அண்டை நாடுகள் என்று புட்டின் குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய புட்டின் இரு நாடுகளுக்கும் இடையே சில ஆண்டுகளாக எந்த உச்சி மாநாடுகளும் இல்லை என்றும் இருதரப்பு உறவுகள் பனிப்போருக்கு பிறகு மிக மோசமான நிலைக்கு சென்றுவிட்டன என்றும் கூறினார். மோதல் போக்கிலிருந்து உரையாடலுக்கு மாற வேண்டிய நேரம் இது என்று கூறிய அவர் இந்த சந்திப்பை நீண்டகாலமாக தாமதமாகிவிட்ட ஒன்று என்று குறிப்பிட்டார். யுக்ரைன் விவகாரம் குறித்து பேசிய புட்டின் இந்த மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க தான் ஆர்வமாக இருப்பதாகவும் யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர போர் மூண்டதற்கான அடிப்படையான முதன்மை காரணங்கள் நீக்கப்பட வேண்டும் என்றும் கூறினார். மேலும் ட்ரம்பின் முயற்சிக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் புட்டின் கூறினார். புட்டினை தொடர்ந்து பேசிய ட்ரம்ப் தானும் புட்டினும் ஒரு பயனுள்ள சந்திப்பை நடத்தி சில முன்னேற்றங்களை அடைந்துள்ளதாக கூறினார். பல அம்சங்கள் ஒப்புக்கொள்ளப்பட்டன, சில விஷயங்கள் மீதமுள்ளன, அதில் ஒன்று முக்கியமானது என ட்ரம்ப் குறிப்பிட்டார். ஆனால் முக்கியமான அந்த ஒன்று எது என்பதை ட்ரம்ப் குறிப்பிடவில்லை.
But we had an extremely productive meeting, and many points were agreed to. Uh, there are just a very few that are left. Some are not that significant. One is probably the most significant.